கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடைபெற்ற விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவருக்கு தாராபுரத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் மௌனஞ்சலி செலுத்தினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நேற்று விஜய் பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என நாற்பது பேர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இதற்கு தலைவர் விஜயை உடனடியாக கைது செய்ய வேண்டும், கரூரில் தவேக மாவட்ட நிர்வாகிகளை கைது செய்ய வேண்டும், இறந்து போன குடும்பங்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் நிவாரண உதவி வழங்க வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தாராபுரத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் ராஜசேகர் தலைமையில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மவுன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட துணை செயலாளர் வீரவினோத்குமார், நகர செயலாளர் தண்டபாணி, மாநில செயற்குழு உறுப்பினர் ஒண்டிவீரன், குண்டட ஒன்றிய செயலாளர் சந்தோஷ், மாநில தொழிலாளர் அணி செயலாளர் போன் செல்வம், மாவட்ட துணைச் செயலாளர் ராஜசேகர், ஒன்றிய துணைச் செயலாளர் தனசேகர், ஜெயராஜ், ஜம்பு, மைக்மணி, கோட்டைமேடு சக்தி மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டார்.
கட்டுப்படுத்த முடியாமல் போனால் விஜய் அவர்கள் இந்த கூட்டத்தையே ரத்து செய்துவிட்டு நேற்றைய தினம் இறந்த அந்த முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அவருடைய சொத்திலிருந்து ஒவ்வொரு நபர்களுக்கும் ஐந்து கோடி ரூபாய் தர வேண்டும்.
முப்பத்தி முப்பத்தி ஒன்பது பேர் இந்த கூட்டத்தில் இறந்திருக்காங்க. ஒரு மனிதாபிமான அடிப்படையில விஜய் அவர்கள் பார்க்க வேண்டும். ஒரு தண்ணி, அதாவது குடிப்பதற்கு ஒரு தண்ணி கூடாம மக்களுக்கு செய்ய செய்யாம அது என்ன அப்படி ஒரு பிரச்சாரம்? இதெல்லாம் வந்து சரியான கண்டிக்கத்தக்கது. இதெல்லாம் அவரோட சுய நடிகராக மட்டும் திகழ்கிறார் என்று தெரியுது. இதை வந்து தமிழ் புலிகள் வந்து வன்மையாக கண்டிக்கிறது. உடனடியா விஜய் அவர்கள் இதுக்கு ஏதாவது மக்களுக்கு செய்ய வேண்டும் சொல்லி கோரிக்கை வைக்கிறார்.
தண்ணி இல்லாம எல்லா பிரச்சனையும் வந்து அவங்க ஒரு நாற்பதுக்கு மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. இன்னும் அறுபது பேர் ஆஸ்பத்திரியில் சிகிச்சையில் இருக்கான்னு சொல்றாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சும் சரியான விவரங்கள் தெரியவில்லை. இதனால தவேக தலைவர் விஜயை கைது செய்யணும். கரூர் மாவட்ட தவேக நிர்வாகிகளை கைது பண்ணணும்.